அதே போன்றுதான் நம்முடைய பொது சொத்துக்கள்ல ஒண்ணுதான் நம்முடைய சமுதாயமும் ஒரு சொத்து. அதையும் பாதுகாக்கணும். சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்காக நாம் என்ன செய்யறோம்? குறிப்பா வாலிப சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்காக என்ன செய்யறோம்? இன்னைக்கு நம்ம கையில ஒரு பள்ளியில நம்ம இமாமா இருக்கோம்னு சொன்னா நம்ம கையில ஒரு சமுதாயம் இருக்குது, நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் என்று சொல்லுகிறாங்க. ஆனா ஊர்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? அதை சொன்ன மாதிரி பல திருக்காக்கள் இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அவன் அந்த கோஷ்டி இந்த கோஷ்டி, அந்த கொள்கை இந்த கொள்கை, அப்படி ஒரு குரூப் இருக்கு. இன்னும் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, எதுலையுமே சேராது. இன்னும் ஒரு பெரிய கூட்டம் எதுலையுமே சேராது. இவங்களும் ஆபத்தானவங்க, அதை விட அவங்க பெரிய ஆபத்தானவங்க. இன்னைக்கு எக்ஸ் முஸ்லீம்ங்கிற பேர்ல உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. Ex Muslim, ex M L A, ex M P, ex P M, ex C M சொல்லுவான். ஆனா இன்னைக்கு அதே மாதிரி எக்ஸ் முஸ்லீம், எக்ஸ் முஸ்லீம்ங்கிற பேர்ல முன்னாள் முஸ்லீம், இப்ப முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம்ங்கிற பேர்ல தான் இருப்பான். ஆனா இஸ்லாத்தின் மீது ஏராளமான விமர்சனங்கள் முஸ்லீமாக இருந்து கொண்டே அப்படியான சட்டங்கள் போதிக்கப்படுகிறது, அந்த சிந்தனை உருவாக்கப்படுகிறது காலேஜுகளிலே, பள்ளிக்கூடங்களிலே. நாம நம்ம பிள்ளைகளை எங்க கொண்டு போய் சேர்க்கிறோமோ அங்க சரியத்தினுடைய சட்டங்களின் மீது சந்தேகத்தை எழுப்பக்கூடியவர்கள் நமக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க நம்ம பக்கத்திலே வரமாட்டாங்க பெரும்பாலும். இதெல்லாம் பழமைவாதிகள், இதெல்லாம் ஜும்மாவுல அங்கங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, இதை தனியா விட்டுறணும். கொள்கை வேறுபட்டவங்களும் நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணுவான். கொஞ்சம் பேர் வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க, நம்ம கண்டுக்கவே மாட்டாங்க. சரியில்லை, அது அவ்வளோ இல்லைங்க. பெண்களுக்கு இஸ்லாத்துல ஓரவஞ்சனை செய்யப்பட்டிருக்குது, நான்கு திருமணங்கள், பர்தாவுடைய சட்டங்கள், இப்படி அவங்களுக்கு சில பட்டியல் இருக்குது. அந்த பட்டியல்களை வைத்துக் கொண்டு இதெல்லாம் பழமைவாதம் என்கிற ஒரு சிந்தனை இன்று பரவலாக உருவாக்கப்பட்டிருக்குது. இது நமக்கு தெரியாமலேயே இருக்கும். கொள்கைகள் நமக்கு தெரியும், இது எந்த கொள்கையும் சேராதது நமக்கு தெரியாது. ஆனா இது சமுதாயத்துல புரையோடி கிடக்கக்கூடிய ஒரு அபாயம். ரெண்டாவது மொபைல். மொபைல்ல இருக்கிறாங்க, இரவு முழுக்க இருப்பாங்க, பகல்ல பெரும்பாலும் தூங்குவாங்க. வேலை வெட்டி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற வாலிபர்களுக்கு பெரிய குறை என்னன்னு கேட்டா, தொழில் வேலை செய்யறதுங்கிறது சோம்பேறித்தனம், அது ரொம்ப விட்டு போச்சு. முடிஞ்ச வரையுமே சும்மா சாப்பிடுறது வீட்டுல, அத்தாம்மா இருக்காங்க பார்த்துக்குவாங்க, கல்யாணம் முடிச்சு வைக்கணுமாடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு ஒரு பெரிய பித்தர் அந்த உம்மத்துல வாலிபர்கள் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம். இரவு முழுக்க மொபைல்ல இருப்பாங்க, காலையில பன்னெண்டு மதியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குற வாலிபர்கள் இருக்கிறாங்க, சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் தூங்குறவங்க இருக்கிறாங்க. எதை பற்றியும் அக்கறை இல்லை. இப்ப இவங்களெல்லாம் நம்ம கூட தான் இருக்கிறாங்க, நம்ம ஊர்ல தான் இருக்கிறாங்க, நம்ம மஹல்லாவில தான் இருக்கிறாங்க. இதை எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம்? இவங்களை போய் யார் இப்படி உருவாகிட்டாங்களோ பட்டுன்னு அவங்கள போய் மாத்திர முடியாது. இதற்கு மிக முக்கியமான அடிப்படையான காரணம் நம்முடைய பள்ளிவாசல்கள் நடக்கிற மக்தபுகள்.